வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய பாட்டிமார்களும் பேத்திமார்களும் அப்படின்ற புத்தகத்தின் கதை சுருக்கம் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதையில மகுடேசன் பிள்ளை அம்பிகை அம்மா அப்படிங்கிற தம்பதிக்கு மொத்தம் ஒன்பது குழந்தைகள். மூத்த பையன் பேரு பெரியசாமி. அதன் பிறகு அவங்களுக்கு ஆறு பெண் குழந்தைகள். அதுக்கப்புறம் கடைசியா எட்டாவது ஒன்பதாவது ஆண் குழந்தைகள் பிறக்குது. எட்டாவது ஆண் குழந்தை பேரு சிங்காரம், ஒன்பதாவது கடைக்குட்டி பேரு வைத்தி. மூத்த பையன் பேரு பெரியசாமி. அவன் பொறுப்பில்லாதவனா இருக்கான். பல பெண்களோட சாவகாசம் வேற வச்சுக்கிறான். அதனால மகுடேசன் பிள்ளைக்கு மூத்த மகன் பெரியசாமியை சுத்தமா பிடிக்காது. வீட்டுக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு அவனை ஒதுக்கி வச்சிருக்காரு. ஆனா அம்பிகை அம்மாவோ மூத்த மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. மருமகள் பெயர் மங்களம். திருமணம் ஆகியும் பெரியசாமி திருந்தல. மங்களமும் எதுவும் சொல்றதில்ல. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கா. மகுடேசன் பிள்ளையோட ஆறு பெண் குழந்தைகள் பத்தி சொல்லணும்னா, முதல் பெண் காந்திமதி, இளம் விதவை, வீட்டோடவே வந்துடுறா. இரண்டாவது பெண் பேரு பொன்னம்மா, அம்மா மேல கோச்சுக்கிட்டு மாமியார் வீட்டிலே இருக்கிறா. மூன்றாவது பெண் பேரு சிவகாமி, புருஷனோட சண்டை போட்டுட்டு தாய் வீடே கதின்னு வந்து கிடக்குறா. நாலாவது பெண் இந்திராணி, பக்கத்து தெருவுல தான் வாக்கப்பட்டிருக்கா. அவ புருஷன் ஒரு நோயாளி, அதனால அவரை கவனிச்சுக்கிட்டு அப்பப்ப அம்மா வீட்டுக்கு வந்துடுறா. ஐந்தாவது பெண் மகாராணி, அவளோட கணவன் தான் வீட்டோட பொறுப்புகள் எல்லாம் செய்யறது. ஆறாவது பெண் ராசாத்தி, அவளுக்கு மட்டும்தான் அந்த வீட்டுல இன்னும் திருமணம் ஆகல. அதன் பிறகு எட்டாவது ஒன்பதாவது குழந்தைகள் தான் சிங்காரமும் வைத்தியம். இப்படி இருக்கையில ஒரு நாள் அம்பிகை அம்மா ரொம்ப முடியாம இருந்து தவறி போயிடுறாங்க. அதன் பிறகு மகுடேசன் பிள்ளை ரொம்ப தனியாயிடுறாரு. அவருக்கு விளக்குச்சாமி அப்படின்னு ஒரு நண்பரும் இருக்காரு. அவர் தான் சொல்றாரு, நீங்க இன்னொரு திருமணம் கூட பண்ணிக்கலாம், ஏன்னா வைத்தியம் சிங்காரமும் ரொம்ப சின்ன பசங்களா இருக்காங்க, நீங்க இன்னொரு திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு மகுடேசன் பிள்ளையோட நண்பர் விளக்குசாமி சொல்றாரு. ஆனா மகுடேசன் பிள்ளைக்கு இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளவா இஷ்டம் இல்லை. வீட்லயே ஆறு பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்களே இவங்க ரெண்டு பேரையும் வளர்த்து விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அந்த கடைசி ரெண்டு பசங்கள்ல எட்டாவது பையன் சிங்காரம் என்ன பண்றான்னா, அக்காங்கள்லாம் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிற மாதிரி அவனும் பெண் குழந்தைகளோட ட்ரெஸ்ஸை போடுறது, அவங்களோட இதெல்லாம் எடுத்து போட்டுக்கிறதுமா இருக்கான். அப்பதான் இவருக்கு ஒரு பயம் வருது, கடைசி பிள்ளைங்க தன்னோட அக்காங்களை பார்த்து இந்த மாதிரியே வந்து வளர்ந்துருவாங்களோ அப்படின்ட்டு இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்றாரு. அப்பதான் கோதை அப்படிங்கிற ஒரு ஏழ்மையான வீட்டுல இருக்கிற பொண்ணை மகுடேசன் பிள்ளைக்கு இரண்டாவதா திருமணம் செய்து வைக்கிறாங்க. கோதை ரொம்ப நல்ல பொண்ணு. அவதான் கடைசியா இருக்க வைத்தியையும் சிங்காரத்தையும் வளர்க்குறான். ஆனா சிங்காரம் மட்டும்தான் கோதை கிட்ட ஒட்டிக்கிறான். வைத்தி கோதையோட ரொம்ப இருக்கிறது இல்ல. மூத்த பெண்ணான காந்திமதியை வைத்திய வளர்க்குறா. ஏன்னா காந்திமதிக்கு கணவனும் இல்ல, வீட்டோடவே இருக்கிறனால வைத்திய வந்து குழந்தை மாதிரி நினைச்சே வளர்க்குறா.
மகுடேசன் பிள்ளைக்கு விளக்குச்சாமிங்கிற நண்பர் இருக்காரு. அவர்கிட்ட தான் மகுடேசன் பிள்ளை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாரு. வீட்டுல நடக்கிறது, வெளியில அவரோட மன உணர்வுகள் எல்லாத்தையுமே விளக்குச்சாமி அப்படிங்கிற நண்பர்கிட்ட தான் சொல்றாரு. மகுடேசன் பிள்ளை அம்பிகை அம்மாவும் சுத்த சைவமா தான் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க பொண்ணுங்கெல்லாம் அப்படி கிடையாது. மகுடேசன் பிள்ளை வெளியில போயிருக்கும் போது இவங்கெல்லாம் சேர்ந்து ஒண்ணு கூடி அசைவம் சமைச்சு சாப்பிட்றத வழக்கமா வச்சிருக்காங்க. அசைவத்தை சமைக்கிறதுக்கு பொன்னம்மா அப்படின்னு ஒரு வேலைக்கு வர ஒரு பொண்ணு வரா. அவ தான் வந்து செஞ்சு கொடுக்குறா. அவளோட எல்லாரும் கூடி சிரிச்சு பேசி அப்பப்ப வந்து ஒரு மீட்டிங் போடுறத வழக்கமா வச்சிருக்காங்க. ஒரு நாள் மகுடேசன் பிள்ளை ஒரு உயில் எழுதுறாரு. ஏன்னா அவருக்கும் வயசாகிற மாதிரி தோணுது. அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு. சரி, நம்மளோட சொத்துக்களை ஒரு உயிலா எழுதி வச்சிருவோம் அப்படின்னு எழுதி வைக்கிறாரு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, மூத்த மகனான பெரியசாமிக்கு எந்தவித சொத்துக்கள்லையும் பங்கு கிடையாது. அடுத்து இருக்க ஆறு பெண் குழந்தைகளுக்கும் சேர வேண்டிய சொத்துக்களை எழுதி வைக்கிறாரு. கடைசியா இருக்க சிங்காரத்துக்கும் வைத்திக்கும் தான் என்னோட மீதி சொத்துக்கள் எல்லாமே போகணும் அப்படின்னு எழுதி வைக்கிறாரு. எழுதி வச்சுட்டு அதுல குறிப்பிடுறாரு, சிங்காரமும் வைத்தியும் இன்னும் மேஜர் ஆகல, மைனரா தான் இருக்காங்க. அது வரைக்கும் இந்த பொறுப்புகளெல்லாம் வழிநடத்துற பொறுப்பை மட்டும் என்னோட பெரிய பையனுக்கு ஒப்படைக்கிறேன் பெரியசாமி கிட்ட. ஏன்னா அவனுக்கு சொத்துக்கள் எதுவும் நான் கொடுக்க போறதில்ல, இந்த வழிநடத்துற பொறுப்பை மட்டும் நான் பெரியசாமி கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு எழுதி வைக்கிறாரு. அது போக தன்னோட நண்பர் விளக்குச்சாமிக்கும் கொஞ்சம் பங்கு கொடுக்குறாரு. ஏன்னா விளக்குச்சாமி ரொம்ப வருஷமா இவரோட நண்பரா இருக்காரு. அவரும் தனியாளுதான், மனைவி குழந்தைகள் யாருமே இல்லை. அவர் என்ன பண்ணுவாரு நம்ம போனதுக்கு அப்புறம் அப்படின்னு அவருக்கும் கொஞ்சம் சொத்துக்கள் எழுதி வைக்கிறாரு. அதுவும் போக தன்னோட இரண்டாவது மனைவி கோதைக்கு பக்கத்து தெருவில் இருக்க இவரோட இன்னொரு வீடையும் சில சொத்துக்கள் வயல் அதெல்லாம் எழுதி வைக்கிறாரு. எழுதி வச்சு இந்த உயிலெல்லாம் எழுதி முடிச்சு கொஞ்ச நாள்லயே அவரு தவறியும் போயிடுறாரு. அதன் பிறகு கோதைக்கு அந்த வீட்டுல இருக்க பிடிக்கல. ஏன்னா அந்த ஆறு பெண்கள் அடிக்கிற கூத்தையும் அவங்க அசைவம் சமைச்சு சாப்பிட்றதையும் பாக்குறதுக்கே கோதைக்கு பிடிக்கவே இல்லை. அதனால அவன் என்ன பண்றா, சிங்காரத்தை மட்டும் கூட்டிக்கிட்டு மகுடேசன் பிள்ளை அவளுக்குன்னே எழுதி வச்சு அந்த வீட்டுக்கு நம்ம போயிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கொஞ்ச நாள்ல சிங்காரத்தை மட்டும் கூட்டிக்கிட்டு பக்கத்து தெருவுல இருக்க வீட்டுக்கு கோதை சிங்காரத்தோட போய் அங்க செட்டில் ஆயிடுறான். இப்படி இந்த ஆறு பொண்ணுங்களும் அடிக்கிற கூத்துக்கள் இந்த பக்கம் தனியா நடந்துகிட்டு இருக்கு. கோதை அந்த பக்கம் போய் சிங்காரத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கா. விளக்குசாமி தான் கோதைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா அவ தனியாளா இருக்கா, தனியாளா பிள்ளைய வளர்க்குறா அப்படிங்கிறதுனால அப்பப்ப நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து கோதைக்கு சொல்றதும் விளக்குசாமி தான். இப்படி இருக்கும்போது சிங்காரம் நல்லா படிச்சு முன்னேறிடுவான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கோதையும் ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்து நல்லா தான் படிக்க வச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா சிங்காரத்துக்கு படிப்பு மேல கவனமே இருக்காது. அங்க உள்ள பாதிரியார், அந்த பள்ளிக்கூடத்துல உள்ள பாதிரியார் கூட நிறைய சொல்லுவாரு சிங்காரத்துக்கிட்ட, நீ ஒழுங்கா படி தம்பி, உங்க அப்பா இந்த ஸ்கூலுக்கு நிறைய டொனேஷன்லாம் கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கும்போது நீ எவ்வளவு நல்லா படிச்சு முன்னேறி வரணும், அவர் பேரை நீ காப்பாத்த வேணாமா, நல்லா படின்னு சிங்காரத்திட்ட நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாரு. ஆனா சிங்காரத்துக்கு படிப்புல மனசு போகவே போகாது. பள்ளிக்கூடத்துல இருந்து அக்கறை பக்கம் சில சேரி பசங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களோட போய் விளையாடணும், அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சிங்காரத்துக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அப்பதான் ஒரு நாள் பொன்னம்மா அப்படின்னு அவங்க வீட்டுல வேலை பாக்குறவங்க அக்கறை பக்கம் தான் அவ இருப்பா. அந்த பள்ளிக்கூடத்து பக்கம் ஒரு நாள் அவ நடந்து போயிட்டு இருக்கும்போது சிங்காரமும் அவ கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கறை பக்கம் போவான். போனா அங்க உள்ள கடல், அந்த மக்கள், அந்த ஏரியா இதெல்லாம் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அங்க உள்ள எல்லார்ட்டையுமே நல்லா பழகுவான். தான் கொண்டு போற காசு பணம் எல்லாத்தையும் அவங்களுக்கு நல்லா செலவு பண்ணுவான். இப்படியே அந்த பக்கம் போறதை வழக்கமாவே வச்சிருக்கிறதுனால இவன் படிப்பு மேல முழு கவனத்தையும் இழந்துருவான். பாதிரியாரும் எவ்வளவோ சொல்லுவாரு, நீ நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இவன் கேட்கவே மாட்டான். ஸ்கூலுக்கு வரதே ஒரு கட்டத்துல நிப்பாட்டிடுவான். அதுக்கப்புறம் விளக்குசாமி இதை வந்து சில ஆளுங்க மூலமா கண்டுபிடிச்சிருவாரு. கண்டுபிடிச்சிட்டு கோதை கிட்ட போய் சொல்லுவாரு, என்னம்மா நீ இப்படி நல்லா வந்துடுவான்னு நீ வளர்த்துக்கிட்டு இருக்க, ஆனா அவன் அக்கறைக்கு போய் அந்த உள்ள ஆளுங்களோட தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், அவன் படிக்கிற மாதிரி தெரியல, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அக்கறையில உள்ள அந்த வேலை பார்க்குற பொன்னம்மாவோட பொண்ணு ரஞ்சிதம் அப்படின்னு ஒருத்தி இருப்பா. அவளுக்கு தாங்கழுத்துல உள்ள செயினை கூட தூக்கி அந்த பொண்ணு கழுத்துல போட்டு விட்டுருப்பான். விளக்குசாமியும் கோதை கிட்ட சொன்னோடனே கோதைக்கும் இதெல்லாம் வந்து சிங்காரத்தை நிக்க வச்சு கேள்வி கேட்கணும் அப்படின்னு தோணும். ஆனா வந்து அவ எதையுமே கண்டுக்க மாட்டான். சிங்காரம் வீட்டுக்கு வருவான், வெளியில போவான், அவன் இஷ்டப்படியெல்லாம் இருப்பான். ஆனா எதுவுமே கோதை கேட்டுக்கவே மாட்டான். உள்ளதே வந்து அவன் வந்து சொன்னது கேட்க மாட்டேங்கிறான். நம்ம நிறைய கேள்விகள்லாம் கேட்டோம்னா நம்மளை மதிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி எதையுமே கேட்டுக்க மாட்டா, கண்டுக்காம விட்டுருவா. ஆனா தன்னோட கழுத்துல உள்ள செயினை கூட கழட்டி அந்த பக்கம் போடுறான்னா இவன் எந்த அளவுக்கு அவங்கள வந்து வேல்யூ பண்றான் அப்படிங்கிறது மட்டும் இவளுக்கு வந்து நெருடலாவே இருக்கும். இந்த பக்கம் இவங்களோட அக்கா எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிரும், ஏன் நம்ம தம்பி சிங்காரம் இப்படி போய் அந்த பக்கமே திரியிறானே, கோதையும் சரியாவே வந்து இதெல்லாம் கண்டிக்கிறது கிடையாது, நம்மளாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மகுடேசன் பிள்ளையோட இரண்டாவது பொண்ணு தான் பொன்னம்மா அப்படிங்கிற பொண்ணு. பொன்னம்மாவோட பொண்ணு தான் அமுதவள்ளி அப்படின்னு ஒரு மூத்த பொண்ணு இருப்பா. பேசாம அந்த அமுதவள்ளிய நம்ம தம்பி சிங்காரத்துக்கே கட்டி கொடுத்துட்டோம்னா சொத்துக்களும் வெளியில போகாம இருக்கும், அக்கா பொண்ணையே கட்டிக்கிட்ட திருப்தியும் சிங்காரத்துக்கு இருக்கும், பேசாம இவனை நம்ம வீட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு இந்த அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பேசிக்குவாங்க. இதை பத்தி ஒரு நாள் கோதை கிட்ட போய் பேசணும் அப்படின்னு பெரிய அக்காவான காந்திமதி முடிவு பண்ணி வச்சிருப்பா. இப்படிதான் கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கும். இந்த நேரத்துலதான் ஊருக்குள்ள ஒரு பேச்சு வந்து பரவிக்கிட்டு இருக்கும். அது என்னன்னா, அக்கறைக்கு போற சிங்காரம் பொன்னம்மாவோட ரொம்ப நல்லா பழகுறதாகவும் பொன்னம்மாவோட அங்கங்க எல்லாரையும் அவனை பார்த்ததாகவும் வந்து சொல்லுவாங்க. அப்பதான் பெரியசாமிக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா அக்கறைக்கு போறது மட்டும் இல்லாம பொன்னம்மாவோட வயசு என்ன, இவன் வயசு என்ன, இவன் என்ன பொன்னம்மாவோட சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வீட்டுல உள்ள அக்காங்கள்ட்ட எல்லாம் சொல்லுவான். உடனே அவங்களும் ஆமா இவன் பண்றது தப்பு, பொன்னம்மாக்கு என்ன வயசு இவனுக்கு என்ன வயசு, அங்க போய் இவன் சுத்திக்கிட்டு இருக்கான், இவனை கண்டிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. அப்பதான் ஒரு நாள் பெரிய அண்ணன் பெரியசாமி வந்து கோதை வீட்டுல இருந்து சிங்காரத்தை வர சொல்லு அப்படின்னு சொல்லி வேலையாள்கிட்ட சொல்லி விடுவான். அப்ப சிங்காரம் வருவான். சிங்காரம் வந்தோடனையும் பெரியசாமி கேட்பான், ஏண்டா நீ வந்து படிச்சு முன்னேறுவன்னு பார்த்தா இப்படி அந்த பொன்னம்மாவோட போய் சுத்திக்கிட்டு இருக்க, ஊருக்குள்ள எப்படிலாம் பேச்சு வருதுன்னு தெரியுமா, ஒழுங்கா நீ வந்து இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த பக்கம் ஏன் அங்க போய் சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிப்பா பேசுவான். ஆனா அது வரைக்கும் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க சிங்காரம் இவ்வளவு எதிர்த்து பேசுவான்னு. அன்னைக்குதான் முதல் முறையா சொல்லுவான், நீ யாரு என்னைய கேட்கறதுக்கு, அப்பாவுக்கே உன்னைய பிடிக்கவே இல்லை, நானும் வைத்தியம் மைனரா இருக்கிறதுனாலதான் நீ வந்து இந்த வீட்லயே வந்து இருக்கிற, உன்னோட ராஜாங்கத்தை எல்லாம் இங்க நாங்க கேட்டுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்த்து பேசிடுவான். அது பெரியசாமிக்கே ரொம்ப அவமானமா போயிடும். தம்பின்னு நினைச்சு நம்ம அக்கறையா சொல்ல போனா அவன் நம்மளையே கேள்வி கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசவே அவனுக்கு பிடிக்காது. ஏன்னா திருப்பி நம்மளையே அவன் அசிங்கமா கேட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எதையுமே கேட்கறத விட்டுருவான். ரெண்டு பேரும் ஒரு டிஸ்டன்ஸ்லயே தான் இருப்பாங்க. பெரியசாமிக்கும் சிங்காரத்துக்கும் சுத்தமா பிடிச்சிக்கவே பிடிச்சிக்காது. ஆனா வைத்தி அப்படி கிடையாது. வைத்தி வந்து சிங்காரம் என்ன சொல்றானோ அதை அப்படியே கேட்பான். பெரியசாமியோட ரொம்ப ஒட்டிக்க மாட்டான், அண்ணன் அண்ணான்னு சொல்லிக்குவான். ஆனா சிங்காரம் என்ன சொன்னாலும் அதை அப்படியே வைத்தி கேட்பான். அந்த அளவுக்கு வைத்தி வந்து ரொம்ப அடக்கமா தான் இருப்பான். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு நாள் கோதை ஓப்பனாவே சிங்காரத்திட்ட கேட்டுருவா, ஏன் நீ வந்து அக்கறைக்கு போய்கிட்டே இருக்க, அப்பா எப்படி இருந்தாரு, நீ ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு ஒரு நாள் ரொம்ப அழுது ஒரு மாதிரி கோதை உட்காந்து கேட்டோனையும் சிங்காரத்தால பதில் சொல்லவே முடியாது. தன்னை இவ்வளவு நல்லா வளர்த்த அம்மாவா நம்ம இப்படி அழுக வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்கறைக்கு போறத அவன் நிப்பாட்டிடுவான். அந்த பக்கம் போய் பொன்னம்மாவை பார்க்கவே மாட்டான். பொன்னம்மாவா இங்க வேலைக்கு வரும்போது இவன் பார்த்து பழகுறதோட சரி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டுருவான். அதுக்கப்புறம் சிங்காரம் ஒரு நாள் என்ன பண்ணுவான், சரி அண்ணன்ட்டு வந்து நம்ம சொத்துக்கள்லாம் வாங்கிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுவான். ஏன்னா சிங்காரம் மேஜர் ஆயிடுவான், அதனால நம்ம போய் சொத்துக்களை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பெரிய அண்ணன் பெரியசாமியை பார்க்க போவான் வீட்டுக்கு. என்னப்பா என்ன விஷயம்னு பெரியசாமியும் கேட்பான். அப்பதான் சிங்காரம் சொல்லுவான், என்னோட சொத்துக்கள்லாம் எனக்கு வந்தாகணும், நான் மேஜர் ஆயிட்டேன்ல, இனிமேல் என்னோட சொத்துக்கள்லாம் என்கிட்ட தந்துட்டு நீங்க கிளம்புங்க, நானே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிங்காரம் சொல்லுவான். பெரியசாமிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், நீ மட்டும் தான் மேஜரா இருக்க, இன்னும் வைத்தி மேஜர் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், அது வரைக்கும் காத்துட்டு அப்புறம் தான் தருவேன்னு கொஞ்சம் திமிரா சொல்லிடுவான். உடனே சிங்காரத்துக்கு அது கோவமா வரும். நான் தான் மேஜர் ஆயிட்டேன்ல, நாங்க பார்த்து நான் வைத்திக்கு கொடுத்துக்கிறேன், நாங்க பிரிச்சுக்கிறோம், நீ முதல்ல தந்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி சண்டை போடுவான். ஆனா பெரியசாமி கேட்கவே மாட்டான். உடனே சிங்காரம் பயங்கர ஆத்திரத்துல அவன் போய் கோர்ட்ல கேஸ் போட்டுருவான். கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். சிங்காரம் நினைப்பான், கேஸ் போட்டா உடனே நம்ம பக்கம் சாதகமா தீர்ப்பு வந்துரும், சொத்துக்கள்லாம் வாங்கிட்டு அண்ணனை அனுப்பிச்சு விட்டுறலாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். கோர்ட்டு கேஸ்ன்னு போனா இப்படிலாம் இழுத்து அடிப்பாங்க அப்படின்னு தெரியாமையே சிங்காரம் போய் கேஸ் போட்டுருவான். விளக்குச்சாமியும் நிறைய வந்து சொல்லுவாரு, கோர்ட்டு கேஸ்லாம் ஈஸியா முடியிற வேலை இல்லை தம்பி, நீ ஏன்பா இப்படி அவசரப்பட்டு கேஸ் கொடுத்த அப்படின்லாம் கேட்பாரு. இருந்தாலும் எப்படியாவது தீர்ப்பு நமக்கு சாதகமா வந்துரும் அப்படின்னு நினைச்சுதான் போவான். ஆனா ஈஸியா அந்த கேஸ் முடியாது. நிறைய சொத்து பணம் காசு எல்லாமே அந்த கேஸ்லயே கொண்டு போய் கொட்டுற மாதிரி இருக்கும். கடைசியா அந்த பெரிய வீடே ஜப்திக்கு வந்துரும். அந்த அளவுக்கு அந்த கேஸுக்கே எல்லா காசையும் சிங்காரம் கொட்டிடுவான். அப்பதான் எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க, சிங்காரங்க வந்து பொறுப்பே கிடையாது, எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சிருவான் போல, பேசாம பொன்னம்மாவோட பொண்ணு அமுதவள்ளிய சீக்கிரமா சிங்காரத்துக்கு கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு கல்யாணமும் ஏற்பாடும் பண்ணுவாங்க. கல்யாணமும் பண்ணி வச்சிருவாங்க. பொன்னம்மாவோட பொண்ணு அமுதவள்ளிக்கும் சிங்காரத்துக்கும் இப்ப கல்யாணமும் ஆயிருச்சு. அமுதவள்ளியும் எவ்வளவோ சொல்லுவா, நீ ஏன் மாமா பெரிய மாமா கிட்ட அடிச்சுக்கிற, ரெண்டு பேரும் சுமூகமா போய்க்கங்க, பிரிச்சுக்கலாம் சொத்தை நம்ம அப்படின்லாம் சொல்லுவா அமுதவள்ளி. ஆனாலும் சிங்காரம் கேட்கவே மாட்டான். இது இல்ல இல்ல எனக்கு சாதகமா தீர்வு வந்துரும்னு அப்பயுமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்படியே தான் போய்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த பெரிய வீடே ஜப்திக்கு வந்துடும். என்ன பண்றதுனே தெரியாது. அப்பதான் கோதை தன்னைக்கிட்ட இருக்க சொத்துக்கள்ல கொஞ்சத்தை கொடுத்து அந்த வீடு ஜப்திக்கு வராம காப்பாத்துவா. அப்பதான் சிங்காரத்துக்கு புரியும், நம்ம கண்மூடித்தனமா இவ்வளவு சொத்துக்களையுமே இழந்துட்டோமே, நல்ல வேளை இந்த சின்னம்மா வந்து காசு கொடுத்ததுனாலதான் நம்ம இந்த பெரிய வீடும் போகாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அப்பதான் அவனுக்கு வந்து தோணும், இனிமேலாவது நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், இப்படியே கோர்ட்டு கேஸு வீராப்பு கோவம்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள அப்பதான் அவனுக்கு வருத்தம் வரும். அந்த நேரத்துலதான் அமுதவள்ளியும் கன்சீவ் ஆயிருப்பா. அப்பதான் இவனுக்கு இன்னும் தோண ஆரம்பிக்கும், நம்ம இனிமேல் வேலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு தோணும். அதுலயும் கடைசி தம்பியான வைத்தி சும்மா இருக்க மாட்டான். அவனும் ஒரு வேலைக்கு சேர்ந்து மாதா மாதம் அவனுக்கும் சம்பளம் வர ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்கோம் அப்படிங்கிறத சிங்காரம் உணர்ந்துருவான். சிங்காரம் உணர்ந்துட்டு அவனும் வந்து ஒரு வேலைக்கு சேரணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பான். அப்பதான் அவனுக்கு அந்த ஸ்கூல் ஞாபகம் வரும். என்னதான் இருந்தாலும் நம்ம படிப்பை விட்டுருக்க கூடாது, சின்னம்மா கோதை வந்து எவ்வளவோ சொன்னாங்க நல்லா படிக்கணும், உங்க அப்பா பேரை காப்பாத்துன்னு, ஆனா நான் வந்து அதை இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிராயச்சித்தமா அந்த ஸ்கூல்லே போய் ஒரு வேலையை கேட்போம் அப்படின்ட்டு அந்த ஸ்கூலுக்கு போவான். போனோடனே அந்த பாதிரியாருக்கு இவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னப்பா தம்பி எப்படி இருக்கு அப்படின்னு இவன் நலம்னா விசாரிப்பாரு. ஆனா சிங்காரம் ரொம்ப அழுதுருவான். ஏன்னா அவ்வளோ நாள் இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் அந்த பாதிரியார்ட்ட அவன் போய் கொட்டிடுவான். அப்பதான் அவர் சொல்லுவாரு, இதுக்குதான்ப்பா எப்ப எதை சொல்றோமோ அதை அப்பவே கேட்டுக்கணும், நீ வந்து காலம் கடந்து இப்ப வந்து அதுக்கு ஃபீல் பண்ற, சரி இப்ப ஒன்னும் கெட்டு போகல, இந்த ஸ்கூல்லயே உனக்கு ஒரு நான் வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சிங்காரத்துக்கு பியூன் வேலையை வந்து கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு அங்கேவே நீ வந்து உனக்கு படிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இப்ப கூட வயசாகல, நீ உனக்கு தேவையானதை படிச்சுக்கோ, இன்னும் நல்லா வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அந்த வேலையும் போட்டு கொடுத்துருவாரு. இந்த நேரத்துலதான் எல்லாருமே அமுதவள்ளி வேற கன்சீவா இருக்கா, அமுதவள்ளிக்கும் சிங்காரத்துக்கும் ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது, மகுடேசன் பிள்ளையே வந்து பிறந்துருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாள்ல அமுதவள்ளிக்கு குழந்தையும் பிறக்கும். குழந்தை வந்து பெண் குழந்தை பிறக்கும். எல்லாருமே ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா வந்து அந்த வீட்டுக்கு பெண் குழந்தை தான் வந்து பிறக்கும். அப்ப எல்லாருமே சொல்லுவாங்க அம்பிகை அம்மாவே வந்து பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த பெண் குழந்தை பிறந்தோடனே அந்த வீடே ஜெகஜோதி ஆயிரும். எல்லா பெண் பிள்ளைகளுமே அங்க சுத்தி நின்னு சிங்காரத்தோட பிள்ளையை எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் சிங்காரத்துக்கு அந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கே புதுசா இருக்கும். இவ்வளோ நாள் தாம் பார்த்த வீட்டுக்கும் இப்ப நம்மளோட குழந்தை இந்த வீட்டுல பிறந்திருக்கு அப்படிங்கிறப்ப அந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கும் அவனுக்கு ஒரு பெரிய வித்தியாசமா இருக்கும். அங்க நின்னு அந்த குழந்தையவே உத்து பார்த்துட்டே இருப்பான். ஆனா கோதைக்கு மட்டும்தான் இதுல கொஞ்சோண்டு வருத்தம் இருக்கும். ஏன்னா ஆண் குழந்தையா இருந்தா அந்த சொத்துக்கள்லாம் வந்து காவல் காப்பான் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா வந்து பெண் குழந்தையா பிறந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வருத்தம் மட்டும் இருக்கும். அப்பதான் விளக்கு சாமி ஒரு பாட்டு பாடிக்கிட்டே அங்க வருவாரு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம்? ஆண்டவன் படைப்பினில் சின்ன வித்தியாசம். அன்புக்கும் பகைமைக்கும் என்ன வித்தியாசம்? அனுபவித்து சொல்லுகிறேன் சின்ன வித்தியாசம் அப்படின்னு விளக்குசாமி பாட்டு பாடிக்கிட்டே வர மாதிரி இந்த கதையை முடிக்கிறாரு ஜெயகாந்தன் அவர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.